நாம் தமிழர் கட்சியிலேருந்து 3000 பேர் சேர்ந்துட்டாங்களாம் திமுகவில். அதை வந்து ஒரு விழாவாக எடுக்கிறார்.
மயிலாடுதுறை மாவட்ட கழக செயலாளர் கலியபெருமாள், தஞ்சை தெற்கு மாவட்ட செயலாளர் முன்னாள் செயலாளர் தேவராஜ்.
எல்லாம் புரிஞ்சுக்கங்க. இந்த விழா நடக்கிற மண்டபம் இருக்க அதில் மொத்த கொள்ளளவே 1000 பேர் தான். 1000 பேர் இதுக்கு தான் சீட்டு இருக்குது. ஆனால் அதில் வந்து 3000 பேர் 1000 பேர் உட்கார வச்சுட்டு அதுலேயே நிறையா சீட்டு காலியாக இருக்குது. 3000 பேர் சேர்ந்துட்டாங்க நாம் தமிழர். நான் சொல்கிறேன், அந்த 3000 பேரும் கூட்டிகிட்டு வர சொல்லுங்கள். நாம் தமிழர் உறுப்பினர் கார்டு எத்தனை பேர்கிட்ட இருக்குன்னு பார்க்க சொல்லுங்கள். சும்மா ஒரு 50 பேரை இவங்களே திரட்டி இந்த ஒன்றுமே நாம் தமிழர்னு கார்டை வச்சுக்கிட்டு ஒன்றுமே வேலை இல்லாமல் இருக்கிற ஆளுங்களை கூப்பிட்டு நீ எல்லாம் திமுகவில் சேருன்ட்டு வழக்கப்படி 1000 ரூபா கேஸு. ஏன்னா நேற்று பிரியாணி அங்கேயே போட்டிருக்காங்க. இவன் வந்தவங்களுக்கெல்லாம் பிரியாணி போட்டு ஒரு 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 பெரிய மாயையை ஏற்படுத்தி ஊரை ஏமாத்துகிற வேலை. உங்கள் கதை தெரியாது, எப்படியெல்லாம் ஏமாற்றுவார் உங்கள் அப்பான்னு கதை எனக்கு மனப்படமாச்சே. அதனால் அந்த வாரிசு இல்லை, நீங்கள் இப்படி ஊரை ஏமாத்துறது. நிறைய பேர் வந்து சேர்ந்துட்டாங்க. ஏன் சீமான் மேலே இவ்வளோ கோபம் இவருக்கு, ஸ்டாலினுக்கு? நம்ம ஈவேராவை திட்டினதுனால கோபமா? ஈவேராவை உங்கள் அப்பா திட்டாத திட்டா? ஈவேராவை தேசிய பாதுகாப்பு சட்டத்தில் கைது செய்ய சொன்னவர் உங்கள் அப்பா. இவருக்கு என்ன ஈவேரா மேலே தனி பாசமா? அதெல்லாம் இல்லை. சீமான் வந்து 80 அடி சிலையை வையி நானே வந்து உடைக்கிறேன்னால அங்கே தான் அவருக்கு கோபம் வந்தது. நம்ம அப்பாவை இப்படி திட்டிட்டார். அப்பாவை திட்டினா என்ன தகராறு பண்ணால் எல்லாரும் அப்பா புறம் பாருன்னு சொல்லுவாங்கன்ட்டு ஈவேராவை திட்டினான்னு சொல்லி நடிக்கிறான். ஈவேரா உங்களை காரி காரி துப்புனார், பல தடவை சொல்லிட்டேன், விரட்டிட்டார் உங்களை. அயோக்கிய பசங்க பையன் சொத்தை திருடிட்டு போவான்னு விரட்டிட்டார். அதனால் உண்மையான கோபம் என்னன்னு கேட்டிங்கன்னா சீமான் மேலே அப்பாவை திட்டிட்டார் அப்படி. சரி திட்டட்டும், ஆனால் பேசுகிற பேச்சு இருக்குல்ல. விஜய், நடிகர் விஜயை பற்றி என்ன சொல்கிறாருன்னா, அரசியல் அனாதயம். யார்? விஜய்.
தொடங்கிய உடனே ஆட்சிக்கு வருகிறோம், ஆட்சிக்கு வருவோம் என்று சொல்லக்கூடிய நிலை இன்றைக்கு நாட்டில் இருந்து கொண்டிருக்கிறது. நாங்கள் தான் அடுத்த ஆட்சி, நாங்கள் தான் அடுத்த முதல்வர் என்று சில அநாத நிலையை சுற்றி கொண்டிருக்கிறவர்கள் எல்லாம் இன்றைக்கு அதை பிதற்றிக் கொண்டிருக்கிறார்கள். நான் யார், எப்படிப்பட்டவர், எந்த கட்சி, எந்த கட்சி தலைவர் என்றெல்லாம் சொல்ல விரும்பல. காரணம், அவர்களுக்கெல்லாம் நான் அடையாளம் காட்டுவதற்கு நான் தயாராக இல்லை. அதுதான் உண்மை.
இவங்களுக்கு வந்து இவங்க அப்பா பேரை சொல்லலைன்னா இவரும் ஒரு அனாதை அரசியல். திமுகங்கிற கட்சியை விட்டு வெளியில் வர சொல்லுங்க ஸ்டாலினை. விஜய் வந்து ஒரு 5-10% ஓட்டு வாங்குவார். திமுகங்கிற கட்சியை வெளியில் வந்துட்டு வந்து ஒரு தனி சின்னத்தில் நின்று stalin 5% ஓட்டு வாங்க சொல்லுங்கள். நீங்களே அரசியல் அனாதை தானே, உங்கள் அப்பா இல்லைன்னா வாரிசு அரசியலில் உள்ளே வந்துக்கிட்டு ஆட்சி செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க. அது அரசியலுக்கு வந்தவுடன் சிஎம்மான உடனே என்ன தலைக்கணம், பெருக்கத்து வேண்டும் பணிவும்பாங்க.
உங்களுக்கு பெருக்கம் வந்த உடனே ரொம்ப இது திமிரு வந்துருச்சு, தலைக்கணம் பிடிச்சிருச்சு. எல்லாரையும் அனாதை, அரசியல் அனாதை, ரொம்ப ராஜ பரம்பரை. நீங்கள் உங்கள் பரம்பரை உங்கள் இதை போய் கேளுங்க திருவாரூரில் எப்படிப்பட்ட ராஜ பரம்பரை. மற்றவங்களை பார்த்து அரசியல் அனாதைன்னு சொல்கிறதுக்கு உங்களுக்கு தகுதி இருக்கா? அதனால் அரசியல் அனாதையான். இவங்களுக்கு பதில் சொன்னால் அவருடைய தரம் குறைஞ்சு போயிருமா? என்ன தரம் இருக்குது உங்களுக்கு? காரி காரி துப்புறான் ஊரில் இருக்கிறவங்கெல்லாம் பெரிய தரம் இருக்கான் அவங்களுக்கு. சீமான் இப்படியே பேசிக்கிட்டே இருக்கணுமா? அப்போ தான் அவங்க கட்சியை விட்டு எல்லாம் வெளியில் வருவாங்க.
நீங்க சொல்ல சொல்லத்தான் கழகம் மேலும் வளர்ந்து கொண்டிருக்கு. நீங்க இப்படி தரக்குறைவாக பேச பேசத்தான் இன்றைக்கு உங்களிடத்துல இருந்து எல்லாரும் இங்க வந்துகிட்டு இருக்காங்க. பாருங்க, இந்த கூட்டத்தை பார்த்தாலும் தெரியும்.
சீமான் இப்படி பேசிக்கிட்டே இருந்தால் உங்கள் கட்சிக்கு வந்துடுவாங்களா? நான் என்ன சொல்கிறேன், சீமான் அப்படியே பேசிக்கிட்டு இருக்கட்டும், நீங்கள் இதே மாதிரியே ஆட்சி செஞ்சுக்கிட்டு இருங்க. இன்னும் ஒரு 1.5 வருஷத்துக்கு காலி காரி காரி துப்புறான் அவ்வளோ பேர். அதனால் மற்றவர்களை பார்த்து எக்காலமாக நீ எப்படியெல்லாம் பேசலாமா stalin? உங்கள் கதை தெரியாதா? உங்கள் தகுதி தெரியாதா? உங்கள் தராதரம் தெரியாதா? ராஜ பரம்பரையா? போங்க திருவாரூருக்கு, தட்சிணாமூர்த்தி கோயிலுக்கு போய் அங்கே ஒரு கோயில் இருக்கு, அங்கே பாருங்கள், நீங்கள் என்ன பரம்பரைங்கிறது தெரியும். மற்றவங்களை அந்த மாதிரி பேசலாமா? அரசியல் அனாதை இதெல்லாம். அது வந்த உடனே முதலமைச்சர் ஆகணும்னு விரும்புகிறாங்க சில. வந்த உடனே முதலமைச்சர், ஏன் வந்த உடனே முதலமைச்சர் ஆகக்கூடாதா? எம்ஜிஆர் வந்து ஒரு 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 6 மாதத்துலேயே பெரிய திண்டுக்கல்ல மிகப்பெரிய அளவில் ஜெயிக்கலையா? அதுக்கப்புறம் ஒரு 3-4 வருடத்திலே சிஎம் ஆகலையா? வந்த உடனே தானே அவர் சிஎம் ஆனார். என்டி ராமராவ் கட்சி ஆரம்பித்து 3-4 மாதத்தில் சிஎம் ஆனார். வந்த உடனே மக்கள் ஆதரவு வேணும், அவ்வளோதான். நீங்களே ஜெயிச்சு முதலமைச்சர் ஆகும்போது இன்னொருத்தவங்க முதலமைச்சர் ஜெயிச்சு முதலமைச்சர் இது பண்ணுறதுல இதுவே கிடையாது, தவறே கிடையாது. யார் வேணாலும் முதலமைச்சர் ஆகலாம், நீங்களே முதலமைச்சர் ஆகிட்டீங்கன்னா அப்படிங்கன்னா. அதனால் நாவை அடக்கி பேசுங்கள் stalin. எல்லோரும் என்னமோ கால் செருப்பு மாதிரி பேசுகிறீங்க. உங்கள் தகுதியை தெரிந்து கொள்ளுங்கள். நீங்கள் ஒன்றும் ராஜ பரம்பரை இல்லை, மற்றவர்களை அரசியல் அனாதை என்று சொல்வதற்கு. அதனால் நாவை அடக்குங்கள். அடுத்தது நேற்று முளைத்த காளானா. நேற்று முளைத்த காளான்லாம் முதலமைச்சர் ஆகணுமாங்கிறார் stalin. உங்கள் மகன் நேற்று முளைத்த காளான் துணை முதலமைச்சர் ஆகும்போது மற்றவங்க நேற்று முளைத்த காளான் வந்து முதலமைச்சராக ஆசைப்படுறதுல எந்த வித தப்பும் இல்லை. உங்கள் மகனுக்கு என்ன தகுதி இருக்குது? கருணாநிதி பேரன் stalin மகன்கிறது, உங்கள் stalin மகன்கிறது ஒரு தகுதி இல்லை, கருணாநிதியின் பேரன்னு ஒரு தகுதி. அதை தவிர வேறு என்ன தகுதி இருக்குது உங்கள் மகனுக்கு? ரெட் ஜெயண்ட்டில் வந்துக்கிட்டு சினிமா அது நடிச்சுக்கிட்டு இருந்தவர் தானே உங்கள் மகன். நேற்று முளைத்த காளான் தானே அரசியலுக்கு வந்த உடனே நீங்கள் துணை முதலமைச்சராக்கலையா? அப்போ உங்கள் மகனே துணை முதலமைச்சராகும்போது நேற்று கட்சி ஆரம்பித்த விஜய் போன்றவர்கள் முதலமைச்சராகிறது தப்பு கிடையாது.
அதை புரிஞ்சுக்காங்க. அடுத்தது அவர் சொல்கிறார், இவர் உதயநிதி, எல்லாரும் வயிறு எறிகிறாங்களாம் திமுகவின் வளர்ச்சியை பார்த்து.
நம்முடைய முதலமைச்சருடைய, நம்முடைய கழக தலைவருடைய அந்த தலைமையை ஏற்று நீங்கள் எல்லாம் சேர்ந்திருக்கிறீங்க. இந்த மாதிரி நேரத்தில் நீங்கள் எல்லாம் வந்து சேருவதை எதிர்க்கட்சியில் பார்க்கும்பொழுது கண்டிப்பாக அவர்களுக்கு வைத்தறிச்சல் வரத்தான் செய்யும்.
எல்லாம் காரி காரி துப்புறாங்க, வயிறு எறிகிறாங்க, நீங்களாக சொல்லிக்கிட்டா அப்படி. அதனால் நீங்கள் இப்படியே ஆட்சி செஞ்சுட்டு இருங்க. எங்களை பார்த்தா பயம் வருதுங்கிறாங்க. உங்களை பார்த்து எங்கே பயம் வருது? நீங்கள் கொடுக்குற 4000 பார்த்து தான் பயம் வருது. நீங்கள் ஆட்சி செய்கிற லட்சணத்தில் ஒருவே ஓட்டு போட மாட்டான் மக்களுக்கும் தெரியும், உங்களுக்கும் தெரியும். உங்களை பார்த்து பயப்படுறது காரணம் 4000 ரூபா 10,000 ரூபா கொடுத்து கொள்ளையடித்த பணத்தில் ஓட்டை வாங்கி ஜெயிச்சிருவாங்களேன்னு தான் பயப்படுறாங்களே ஒழிய, உங்களுக்கு மக்கள் செல்வாக்கு இருக்கிறதா பயம் யாருமே நினைக்கல. இவர் என்னன்னு கேட்டிங்கன்னா, விஜயை பார்த்து நடுக்கிறாரு stalin. எதுக்குன்னா அந்த 5% கிறிஸ்டின் ஓட்டு போயிருச்சுன்னா நம்ம காலி ஆயிடுவோமே, அதுதான் நடுக்குகிறார் அவர். அவர் அவர் பேசுகிற பேச்சிலேயே தெரியுது, பேரை சொல்ல மாட்டேங்கிறார். அரசியல் ஆனால் அது அந்த வார்த்தையை சொல்லும் போதே விஜயை பார்த்து நடுக்குகிறார். விஜய்க்கு சொல்கிறேன், விடவே விடாதீங்க. நீங்கள் ஜெயிக்கிறீங்களோ தோக்குறீங்களோ, 10% ஓட்டை பிரிச்சிங்கன்னா காலி அவர். அவரை காலி பண்ணுறதுக்காவது நீங்கள் வந்து அவர் பேரை சொல்ல மாட்டார்.